கள்ளவிநாயகர்பதிகம். பங்கையத்தாளும் ஓர் நான்கு தோளும் படாமுகமும் திங்களின் கோடும் வளர்மோதகத்துடன் செங்கையிலே அங்குச பாசமும் ஆகி வந்தென்னை ஆண்டருள்வாய் வெங்கையமே கடவூர் வாழும் கள்ள விநாயகனே. உண்ணும் பொழுதும் உறங்கும் பொழுதும் ஒரு தொழிலை பண்ணும் பொழுதும் பகரும் பொழுதும் நின் பாதத்திலே கண்ணும் கருத்து தமியேனுக்கென்றைக்கு நல்குவையோ விண்ணும் புகழ் கடவூர் வாழும் கள்ள விநாயகனே. யாதொன்றையாகிலும் எண்ணிய போதும் இணக்கம் இணைக்கமல பாதம் பரவிய போர்க்கட்கலாது பலித்திடுமோ பாதம் பரவிய பேர்கட்கலாது பலித்திடுமோ. பேதம் தெரிந்த மறையோ தமது பெருந்தெருவில் வேதம் பயில் கடவூர் வாழும் கள்ள விநாயகனே. அரணென்பவனையும் அம்புய அம்புயத்தோனையும் ஆழி சங்கு கரணென்பவனையும் கை தொழ வேண்டின் உன்கால் தொழுவார். இரவும் பகலும் இயலிசை நாடகம் என்ன நன்னூல் விரவும் தமிழ் கடவூர் வாழும் கள்ள விநாயகனே. துதியேனெனினும் தொழுகேனெனினும் முற்றொண்டர் தம்மை மதியேனெனினும் வணங்கேனெனினும் வலிய வந்து கதியே தரும்பழி காட்டிடுவாய் நின் கருணையினால் விதியே புகழ் கடவூர் வாழும் கள்ள விநாயகனே. நாகந்துரகம் பல பணியாடை நவநிதிகள் பாகஞ்சு மென்மொழியாள் போகமும் உந்தன் பாதத்திலே மோகம் நிகழ பணிந்தோர் கல்லாமல் முயன்றிடுமோ மேகம் பயில் கடவூர் வாழும் கள்ள விநாயகனே. இளக்குஞ்சரஞ்செழுங்கன்றே எனச் சொல்லி எனச் சொல்லி ஏத்தி நின்றாய் உள உளங்க சிந்தங்கையார் குட்டி கொண்டோர்க்கு குறையும் உண்டோ. வளங்கொண்ட மூவர் தமி மறித்தே தமிழ் மாலை கொண்டு விளங்கும் புகழ் கடவூர் வாழும் கள்ள விநாயகனே. தண்டாயுதத்தையும் சூலாயுதத்தையும் தாங்கி என்னை கண் கொள்ள ரமன் வரும் வேளையிற் காத்திடுவாய். வண்டார வாரஞ்சை மலர்ச்சோலை வளப்பமுடன் பிண்டாவிய கடவூர் வாழும் கள்ள விநாயகனே. மூவரும் தங்கள் தொழிலே புரிந்திட முந்தி முந்தி தாவரும் நெற்றியில் தாக்கியுன் நாமத்தை சாற்றிடுவார். தேவரும் போற்றிய தேவே உனையன்றி தெய்வம் உண்டோ மேவரும் சீர்கடவூர் வாழும் கள்ள விநாயகனே. மைப்பொரு வாரணமாக முமி மாமுக மீதினில் வாய்ந்து வாய்ந்த வாய்ந்த துதி கைப்பொருளே என்று கைதொழுவோர் குன் கருணை வைப்பாய். அப்பனையும் அப்பனையும் அமுதீசர் மகிழ் அபிராமி அம்மை மெய்ப்பொருளே கடவூர் வாழும் கள்ள விநாயகனே.